Hi, TNPSC Group 4 PYQ பார்த்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற டாபிக் குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடு அறிக. ஸோ நமக்கு வந்து குறில் நெடில் வந்து லெட்டர் டிஃபர் பண்ணி அதோட மீனிங் என்னன்னு சொல்லி கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் பெரு பேரு. இதை பார்க்கும்போது தெரியுது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெட்டர் இங்கே பே இருக்குது, பே இருக்குது. ஸோ இந்த ஒரு லெட்டர் குறிலும் நெடிலும் மாறுதலும் மீனிங்கே நமக்கு டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அது கரெக்ட் மீனிங் என்னன்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கலாம். பெரு, பெருனா பெரிய, பெரு பெரிய, பேருனா பெயர், பேர் என்னன்னு சொல்லுவாங்க பெயர். அடுத்து தொடு தோடு. தொடு தொடுன்றது தொட்டு பார்த்தல், டச் பண்றது. தோடு நம்ம காதுல போற தோடு, அணிகலன், ஒரு ஆர்னமெண்ட், அதான் அணிகலன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சுடு சூடு. சுடுனா சுடுதல், சூடு தீக்காயம். ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு வந்து சிமிலரா இருக்க மாதிரி தான் இருக்கும். நல்லா வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்கன்னா தெரியும். சுடுனா நமக்கு வந்து சுடுதல், டச் பண்ண நமக்கு வந்து ஹீட்டா இருக்கு, சுடுது, அந்த மீனிங். சூடுனா நமக்கு யாரும் இப்போ சூடு போட்டாங்கன்னா தீக்காயம் ஆயிடுச்சு, சூடு பட்டுருச்சுன்னு சொல்லுவாங்க, அந்த மீனிங். ஸோ பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் கவனிச்சு வந்து பாருங்க. அடுத்து பொலி போலி. பொலினா அழகு, போலி சாயல். இதே மாதிரி போலியா இருக்காங்க அப்படின்னு சொல்ல சாயல். ஓகே, அதே மாதிரி இருக்கு, டூப்ளிகேட் அந்த மீனிங்ல இருக்கும். பொலினா அழகு. ஸோ இது ஒரு நியூவா வந்து டிஃப்ரெண்ட் மீனிங்கா இருக்கு, இது நல்லா பார்த்துக்கோங்க. பொலினா அழகு. கொடு கோடு. கொடு கொடுத்தல், கோடு நேராக வரைதல். ஸோ கொடுனா கிவ், கொடுக்கறது அந்த மீனிங். கோடுனா ஸ்ட்ரெயிட் லைன், நம்ம கோடு போடுறோம்னா லைன் போடுறோம்னா அதை நேராக வரைதல். நான் டேஷ் படிப்பேன், நான் டேஷ் பிடிப்பேன். ஸோ இதை பார்க்கும்போது குறில் நெல் வேறுபாடு கேட்டிருக்காங்க. நான் பாடம் படிப்பேன், பாடம். நான் படம் பிடிப்பேன். செகண்ட் இருக்குது படம், பாடம் படம். அடுத்து விதி வீதி. விதினா சட்டம், ஒரு ரூல்ஸ் போடுறது. வீதி ஸ்ட்ரீட் அந்த மீனிங். ஸோ விதி சட்டம், வீதி தெரு. கல் கால். கல்லுன்றது படி, படின்னு ஒரு மீனிங். கால் லெக், உடல் உறுப்பு. ஸோ கல்லுன்றது நமக்கு தெரியல கூட காலுன்றது லெக்குன்னு தெரிஞ்சிருச்சு. ஓகேவா? ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆப்ஷன் சி வந்து செலக்ட் பண்ணிடலாம். கல்லுனா படி. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. இணையை கண்டறி. மடு மாடு, விடு வீடு, எடு எடு, தடு தாடு. ஸோ இது வந்து மீனிங்கே இல்லாம இருக்கு. மற்றதெல்லாம் பார்த்தாலும் மீனிங் இருக்கு. மடு மாடு, விடு வீடு, எடு எடு மீனிங் இருக்கு. ஸோ அப்போ பி தான் வந்து இங்க வந்து பொருந்தா இணையாக இருக்கு. நெக்ஸ்ட் குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிதல். இதுல தவறா எது இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எறும்பு ஐவர் தவறு. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் பார்க்கும் இ ஈ இன்பம் ஈகை, குறில் நெடில் இ ஈன்னு இருக்கு. ஆ ஆ அகல் ஆவல், உ ஊ உணவு ஊதல். ஸோ இங்க பார்க்கும்போது ஏ இருக்குன்னா ஒண்ணு இங்க நமக்கு என்ன வந்து ஏன்னு வந்து லெட்டர் வந்துருக்கணும். இங்க தவறா இருக்கு. அப்ப இதான் வந்து பொருந்தாத இணை. கொல் கோல். கொல்னா வாங்கு, கொல்லுதல். கோல் புறங்கூறுதல். கோல்னா புறங்கூறுதல். ஸோ கோல் நம்ம பார்க்கும்போது கிரகம் பிளானட் வந்து நம்ம கோல் தான் சொல்லுவோம். ஆனா அது கொல்லுக்கு வந்து கரெக்டான மீனிங் இருக்கான்னு பாருங்க. இல்ல, வாங்கு தான் நமக்கு கரெக்டா இருக்கு. ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்ட் ஆன்சர். அடுத்து பிழையான சொல் எது கேட்டிருக்காங்க? கெண்டை, கொண்டை. இதான் வந்து நமக்கு வந்து தவறா இருக்கு. ஏன் தவறுன்னு பார்க்கலாம். ஸோ இது கல், கால், கா கா கரெக்டா இருக்கு. கி கி கிரி கீரி, குடம் கூடம் கரெக்ட். இங்க கெண்டைனா இங்க கே வந்து கேண்டேன்னு வந்திருக்கணும். இங்க இது ஏ வரிசை இருக்கு, இது ஓ வரிசையில இருக்கு. அப்ப தவறு தானே. ஏன்னா நமக்கு என்ன வந்திருக்கும்? ஏன்னு வந்திருக்கும். அப்ப இதுதான் இதுல வந்து பிழையான சொல். அடுத்து தவறு வந்து கொடு, கெடு, கோடு. இங்கேயும் அதே தான். சிலை, சீலை, சி சி கரெக்டா இருக்கு. மலை, மாலை, வீடு, வீடு. இதுல பார்க்கும்போது கே இருக்குன்னா அப்ப இங்க நமக்கு என்ன வந்திருக்கும்? கே வந்திருக்கும். ஆனா இங்க வந்து ஓ சவுண்ட்ல வந்திருக்கு, கோ வந்திருக்கு. இதுதான் வந்து நமக்கு வந்து தவறான இணை. மடு, மாடு. மடுனா நீர்நிலை, மாடு எருது. மாடு நமக்கு தெரியும் எருது, மடுனா நீர்நிலை. சிறு சீறு என்ற சொற்களின் பொருள் தரும் தொடரை தேர்ந்தெடு. சிறு குட்டியாக இருந்தாலும் சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. ஸோ சிறுன்றது ஸ்மால் அந்த மீனிங்கு, சீருன்னு சீறி பாய்ந்து வரல அந்த மீனிங்ல, சீறுவதில் புலியை மிஞ்ச முடியாது. Option D correct answer. தொடு தொடு மேலே பார்த்துட்டோம். தொடுதல் அணிகலன். பட்டு பாட்டு. ஓகே, இது வந்து நமக்கு பொருந்தக்கூடிய தொடர் எது கேட்டிருக்காங்க? பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டபடி தூங்கினான். ஸோ பட்டுன்றது அந்த சில்கா அந்த இதுல வருது பட்டு. பாட்டுனா சாங் கேட்டுட்டே தூங்குறது. ஓகே, சாங் கேட்கறது. அப்ப பட்டு மெத்தையில் பாட்டு கேட்டு தூங்கினான். சிறு சீறு, சிறுனா சிறுமை, சீறு பாய்தல். ஓகே, நம்ம மேல பார்த்தோம் சென்டென்ஸ்லயே பார்த்தோம்னா அதுதான். கொடு கோடு, தருதல் நேராக வரைதல். இது நமக்கு ரிப்பீட்டடாக தான் மோஸ்ட்லி இருக்கு. விதி வீதி, வரி விதித்தல் திரு. ஸோ வரி விதித்தல் இல்லைன்னா சட்டம், என்ன மீனிங் இருக்கோ கரெக்டான மீனிங் எது வந்து செலக்ட் ஆகுதோ அது நீங்க எடுத்து வந்து எழுதிடலாம். அடுத்து வனம் வானம். வனம்னா கான், காடு. வனம் வந்து இன்னொரு மீனிங் வந்து காடு, அதான் கான். வானம் விசும்பு, வானம் தான் விசும்பு. ஸோ இது எல்லாமே வந்து அதோட பொருள் தரங்களை நம்ம படிச்சிருப்போம். வனம்னா காடு, காடுக்கு இன்னொரு பேர் கான், வானம்னா விசும்பு. மலை மாலை, மலை சிகரம் மவுண்டெயின், மாலைனா ஈவினிங் டைம் சிறு பொழுது, அந்த ஒரு பொழுதுல வரலாம் அதுதான் மாலை சிறு பொழுது. கண் கான், கண் ஐயை குறிக்குது ஒரு உறுப்பு, கான் காட்சி பார்க்கறது. பணம் பானம், பணம்ன்றது பருமை, பானம் பானகம். ஸோ பணம்ன்றது எனக்கு மீனிங் தெரியல என்னன்னு, பருமைனால எனக்கு தெரியல என்னன்னு கமெண்ட்ல சொன்னீங்கன்னா மறக்காம இருக்கும். பானம், பானம்னா நம்ம குடிக்கிற பானம், பானகம் எல்லாமே வந்து சேம் மீனிங் தான்.
ஸோ இங்க என்ன கொடுத்துருக்காங்க? குறில் சொல்லே நெடில் சொல்லாக மாற்றி பொருள் வேறுபாடு வரும் ஒரே தொடரில் அமைத்து எழுதுக. ஸோ இது ஒரே தொடரில் வந்து இது கரெக்டாக கேட்டிருக்காங்க. மடு மாடு. கழனி அருகே இருந்த மடுவில் மாடுகள் நீர் பருகின. ஸோ மடுவில் மாடுகள், மடு நம்ம என்ன பண்ணோம், ஒரு நீர்நிலைன்னு பார்த்தோம். ஸோ அந்த மடுவுல வந்து மாடுகள் எருது வந்து என்ன பண்ண நீர் பருகின. இதுதான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கு. மற்ற லைன் நம்ம பார்த்து படிச்சு பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதுவும் இல்லாம இங்க பாருங்க, குறில் நெடில் வேறுபாடு ஏன் மாக்கு மே வரும், மேடு மூடு மானு இதாவது தவறு தானே. ஸோ மடு மாடு தான் கரெக்ட். மரி மாரி. மரினா இறத்தல், மாரி மழை. மரி இறத்தல், இறந்து போதல் அந்த மீனிங். மாரி மழை. வலி வாலி. வலி காற்று, வளிமண்டலம் காற்று மண்டலம், வலி காற்று. வாளி கைப்பிடி உள்ள பெரிய பாத்திரம், வாளி தூக்கு அப்படின்னு சொல்ல அந்த மீனிங். கைப்பிடி உள்ள அது ஒரு பாத்திரம். மனம் மானம். மனம்னா உள்ளம், மானம் பெருமைக்கேடு, உள்ளம் பெருமைக்கேடு. பொருள் வேறுபாடுன்னு சரியான பொருள் அறிதல். அன்பை கொடு கோடு போடாதே. ஸோ கரெக்ட் ஆன்சர் அன்பை கொடு கோடு போடாதே. விடு வீடு. விடுனா கைவிடுதல், வீடு தங்குமிடம், விடு அதை விட்டு லீவ் பண்ணணுமா விடு கைவிடுதல், வீடு ஹவுஸ் அந்த மீனிங். ஸோ தங்குமிடம். நெக்ஸ்ட் சிலை சீலை. சிலைனா சிலையை திரை சீலையால் மறைத்திருந்தார்கள். சிலைன்றது என்னது? ஒரு சிலையை குறிக்குது, சாமி சிலை அதை சொல்ல ஸ்கல்ப்சர் அதை குறிக்குது. சீலை துணி, சேலை சீலை எல்லாமே ஒண்ணுதான். அதுவும் இல்லாமல் இங்கே நமக்கு வந்து குறில் நெடில்னு வரும்போது சிக்கு சி தான் நமக்கு வந்திருக்கணும் கரெக்டா. இப்போ இங்கே சே சோ சு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் பி தான் கரெக்ட். நம்ம அப்படியே வந்து செலக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் விடு வீடு. விடு அறிக்கை விடுதல், மர வீடு. ஸோ விடு கைவிடுதல், அறிக்கை விடுதல் எல்லாமே வந்து சேம் மீனிங் தான். எது உங்களுக்கு கரெக்டாக இருக்கோ அதை பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. வரம் வாரம். வரம்னா அருள், வரம் கொடுத்தாங்க, அருள் கிடைச்சது அப்படின்னு சொல்லுவோம்ல. வாரம் கிழமை. வாரம் நம்ம வாரம் வீக்ஸ் இருக்குல்ல, அந்த கிழமைகள் தான். மரி மாறி. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கும்போது என்ன ரீ இருந்துச்சா, இந்த ரீ இருந்துச்சு கரெக்டாக. மரி மாறின்னு இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்டாக வரும் அந்த ரீ கொடுத்துருக்காங்க. தடுத்தல் வேறுபடுதல். ஃபர்ஸ்ட் இருக்கிறதுனா மறிக்கிறது, மறித்தல், தடுத்தல். மாறினா வேறுபடுதல், மாறி மாறி இருக்கு, வேறுபடுதல். நல்லா ப்ரொனவுன்ஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கொடை கோடை. ஃபர்ஸ்ட் இருக்க கொடை வந்து நம்ம இன்னொருத்தவங்க கொடுக்கறது, ஈகை சேரிட்டி அது மீனிங். கோடைனா சம்மர், வெயில் காலம், கோடை காலம், வெயில் காலம். இங்கே பாருங்க, கல் கால், கல் விழுந்து காலில் காயமானது. ஸோ கால் விழுந்து கல்லில் காயமானது, அதெல்லாம் தவறு. கல் விழுந்து காலில் காயமானது, ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட் ஆன்சர்.
பணம், பானம். ஸோ அங்க நம்ம பார்க்கும்போது என்னன்னா 2 சுழினா கொடுத்துருந்தாங்க, இது வந்து 3 சுழினா. பணம்னா காசு, பானம் அம்பு, பானம் அம்பு. இது ஒரு நியூ வேர்டா இருக்கு, எனக்கு நியூவா தெரியுது, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. ஸோ பணம் காசு தெரியும், பானம் அம்பு. தொடு தோடு, ஒன்று மற்றொன்றின் மீது படுதல் காதணி. ஸோ ஃபர்ஸ்ட் தொடுனா தொடுது, உராய்தல் அந்த மீனிங். ஒன்று மற்றொன்றின் மீது படுதல், தோடு காதணி. பழம் பழம் பால் பாலம் பலம். ஸோ அவங்க ஸ்ட்ரென்த்தை சொல்றதா வலிமை, பலம். பாலம்னா பிரிட்ஜ், ஆற்று பாலம், பலம் பாலம். கிரி கீரி, கிரி கிரி நம்ம கிரின்னு சொல்றது கரெக்டா இருக்கும். நீலகிரி, தர்மபுரி அந்த மாதிரி சொல்றோம்ல. கிரின்னு வரும்போது நமக்கு என்ன மலை பிரதேசத்தை தான் குறிக்கும். கீரினா அது ஒரு விலங்கு, அனிமல். கண் விழி, கண் விழி ஐ. கான்னா பாக்குறது, பார். ஸோ இங்கே நம்ம காட்சின்னு கொடுத்துருக்கோம், பட் வந்து விழிக்கு எந்த வழி வரும், இதுதான் வரும். சிலை சீலை, சிற்பம் திரைச்சீலை, சிற்பம் திரைச்சீலை. மண் மான், மண்ணா தலைவன், மான் விலங்கு, மண் தலைவன். ஸோ இங்க மான்னா நமக்கு விலங்குன்னு தெரியும். விலங்குன்னும் போது எல்லாத்துலயும் வந்து இந்த இது வந்துடுது. ஸோ இதுல மட்டும்தான் நமக்கு என்னது தலைவன் தெரிஞ்சிருந்தா இது பண்ண, அரசன் நம்ம தெரிஞ்சுதான் இங்க பறவைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வராது, ஓகேவா? ஸோ மண்ணா தலைவன் ஞாபகம் வச்சிருங்க. வலை வாழை, மீன் வலை, வாழைனா இளம் பெண். ஸோ வலைனா மீன் வலை, நெட் அந்த மீனிங். வாழை இளம் பெண். இந்த வாழை நம்ம லா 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 அந்த வேறுபாடுலே பார்த்துருக்கோம், வாழை வாழை வாழைன்னு. வலி வாலி, வலினா துன்பம், வலிக்குது பெயின் அந்த மீனிங். வாலி இந்திரன் மகன், வாலி நம்ம படம் கூட இருக்குல்ல, ஸோ அது இந்திரன் மகன். ஸோ இந்த சைடு நமக்கு டவுட்டே வராது, எல்லாமே வந்து ஒன்னே தான் கொடுத்துருக்காங்க ரைட் ஹேண்ட் சைட்ல. ஸோ வலிக்கு மட்டும் தெரிஞ்சுச்சுன்னா செலக்ட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் கொல் கோல், எடுத்துக்கொள் 9 கோள்கள். இங்க பார்க்கும்போது நமக்கு வந்து பிளானட்டை தான் கோல்னு குறிக்குது. கோல்னா எடுத்துக்கிறது, கொள்ளுதல், எடுத்துக்கொள்ளுதல். கொடு கோடு, தாமரைக்கு புத்தகம் கோடு. தவறான பொருள் தரும் வாக்கியம். ஓகே, இங்க என்ன சொல்லணும், தாமரைக்கு புத்தகம் கொடுன்னு தான் கொடுத்துருக்கணும், கரெக்டா? அப்ப இது வந்து தவறு. மத்த எல்லாமே தரையில் கோடு, தரையில கோடு கரெக்டா தான் இருக்கு. பழம் கொடு, கோடிடு, இது எல்லாமே கரெக்டா இருக்கு. ஸோ இதுதான் வந்து தவறானது. அப்ப இதுதான் நம்மளுடைய ஆன்சர். தவறானதை அவங்க கேட்டிருக்காங்க. மடு மாடு, பொய்கை, பொய்கைனாலும் நீர்நிலை தான், ஓகேவா? ஸோ மடுனா பொய்கை, மாடு செல்வம், மாடுக்கு பசு, அது எருது அனிமல் அந்த மீனிங்கும் வரும், செல்வம்னு இன்னொரு மீனிங்கும் இருக்கு. குறிநிலை மாற்றத்தில் தவறான இணை மேல பார்த்தாலும் அதே மாதிரிதான். உ உ உணவு ஊதல், உ உ இ இ ஏ ஏ எறும்பு ஏணி. ஆனா இப்ப இங்க நமக்கு என்ன ஆ வந்திருக்கணும், தவறா இருக்கு. அறம் பொருள்னு கொடுத்துருக்காங்க, ஸோ தவறான இணை.
இங்கே தவறான என்ன கேட்டிருக்காங்க. முதல் 3 பி பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். மு மு 8 ஏணி ஏ ஏ 10 பார்வை. ஸோ உயிர் எழுத்துக்கள்னு சொல்லி தவறாக கொடுக்கும். ஒன்று இது நமக்கு ஊன்னு இருக்கணும், இல்லை இது ஏன்னு வந்திருக்கணும். ஸோ இதுதான் தவறான இணை. வலி வாலி காற்று பாத்திரம். ஃபர்ஸ்ட் இருக்க வலி காற்று, நெக்ஸ்ட் வாலி தூக்கு பாத்திரம் அந்த மீன். பரி பாரி, பரினா குதிரை, பரி குதிரை, கரினா யானை, பாரி வள்ளல், பாரி வள்ளலை குறிக்கிறது. இங்கே பார்த்தோன்னா எது வந்து கரெக்டாக இருக்கும்னா சிலையை திரை சீலை மறைத்திருக்கிறார்கள், திரை சீலையால் மறைத்திருக்கிறார்கள் வரும். ஸோ இங்கே சிலை சீலை அதுதான் கரெக்ட். தவறான இணை பனி பானி. ஸோ கொல் கோல், விடு வீடு, பெரு பேரு. பனி பாப்பா கரெக்டாக தான் இருக்கு. பட் இங்கே பாருங்க 2 சொல்லி நீக்க 3 சொல்லி நீக்க. நமக்கு ஒன்று வந்து செகண்ட் ஆஃப் வந்து சேமாக தான் இருக்கு லெட்டர் இருக்குன்னு பார்த்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் மட்டும்தான் மாறி இருந்தது கரெக்டா. அது இங்கே வந்து செகண்ட் லெட்டர் மாறி இருக்கு. இது வந்து தவறான இணை. தரம் தாரம், தரம்னா தகுதி, அது குவாலிட்டி என்ன, தரம் என்ன செக் பண்ணுங்கன்னு சொல்ல. தாரம்னா மனைவி, ஒய்ஃப். ஸோ தகுதி மனைவி தான் இது ஆன்சர். படலை பாடலை, படலைன்னா மாலை, பாடலை மிடற்று பாடல். ஸோ இது டோட்டலாகவே வந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. படலைனா மாலை, படலை மாலை, பாடலைனா மிடற்று பாடல். தவறான இணை மக்கள் அறிவியல் தவறு, சேம் தான் இங்கே. ஓ ஓ இருக்கு, உ உ ஆ ஆ. ஸோ தவறாகிறது வந்து மக்கள் அறிவியல். இதுதான் அப்போ நம்மளுடைய ஆன்சர். நசி நாசி, நாசி நாசினா மூக்குன்னு நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், ஆப்ஷன் டி எடுத்துடலாம். நசினா குறைத்தல், நசி குறைத்தல். விதி வீதி, விதினா சட்டம், வீதி தெரு, ரூல்ஸ் ஸ்ட்ரீட். இங்கிலீஷில் மோஸ்ட்லி நம்ம அப்படியே அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். வலி காற்று, வாலி அம்பு. அழி ஆழி, அழி அழித்தல் நீக்குதல், ரப்ப அழிச்சிரு அதை சொல்லலாம். அது ஆழினா கடல். இங்கே சரியான இணை தேர்வு செய்க. பெரு பேரு, பெரு பேரு. இது அவங்க சே, இது ஏ வரிசை, இது ஓ வரிசை, தவறு. ஆடல் பாடல் சம்மந்தமே இல்லாம இருக்கு, இதுவும் தவறு. இதுதான் கரெக்டா இருக்கு. நடு நாடு, நடுனா ஊன்று, மரத்தை நடு, செடியை நடுன்னு சொல்ல அது ஊன்று வெய். நாடுனா விரும்பு, நாடி வரதல் விரும்பு. கொல் கோல், கொல் வாங்குதல், கோல் புறங்கூறல். மடு மாடு, நீர்நிலை செல்வம். மடுனா நீர்நிலை, பொய்கை என்ன வர வரலாம். மாடு எருது கொடுக்கலாம், செல்வம் விலங்கு என்ன வேணா கொடுக்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாமே பார்த்து வச்சிருங்க. அடுத்து பரினா குதிரை, பாரி வள்ளல்களில் ஒருவர். 7 வள்ளல்கள் கடையில வள்ளல்கள் அவங்கள ஒருத்தர்.
குறில் நெடில் அடிப்படையில் தவறான இணை, தவறான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. விடு வீடு, பெரு பேரு, மின் மீன் கரெக்ட். இங்க வந்து கோல் கேள் கொடுத்துருக்காங்க, தவறு. கோல் ஒன்று இங்க நமக்கு என்ன வந்துருக்கணும்? கோல் ஓ வரிசை வந்திருக்கணும். இல்லைன்னா இது நமக்கு ஏ வரிசையில கெல், கெல்னு ஒரு வேர்டே இல்லை, ஸோ வந்துருக்கணும். இதுதான் தவறு. ஆப்ஷன் சி தான் வந்து தவறு. இந்த ஃபில் இந்த பிளாங்க்ஸ் என்னன்னு பார்ப்போம். விடு நான் வீடு செல்கிறேன், விடு நான் வீடு செல்கிறேன். இப்போ நம்ம கொடு நான் கோடு செல்கிறேன்னு சொல்ல முடியுமா? தவறாக தானே இருக்குது. ஸோ விடு நான் வீடு செல்கிறேன் கரெக்டாக. கொல் கோல், பெரு விண்மீன், பெரு விண்மீன். கனகம் கானகம், கானகம்னா காடு, கானகம் செல்கிறேன் சென்றான்னு சொல்லுவோம் காடு. கனகம்னா பொன், கனகம் பொன், கானகம் காடு. தவறான இணை சிறகு வளர்த்தல் தவறு. ஈ ஈ இறை ஈகை கரெக்டா இருக்கு. உ உ உடல் ஊன், பா பா படம் பார்த்தல். இது வந்து தவறான இணை. தழை தாழை, தழை தழைனா இலை, தாழை மலர் வகை, தாழை மலர், இலை மலர் வகை. சிலை சீலை, சிலை சிற்பம், சீலை புடவை, சீலை சேலை அதுதான் வந்து மருவி இருக்கு. விடு வீடு விட்டு விடுதல் தங்குமிடம். அரு ஆறு, ஸோ இது இப்போதான் நம்ம பார்க்குறோம். ஆறுனா நமக்கு நதின்னு தெரியும். ஸோ அருனா வெட்டுதல், அறுத்து விடுதல் அந்த மாதிரி மீனிங்ல வருது. ஸோ வெட்டுதல் நதி தான் கரெக்ட் ஆன்சர். கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்வு செய்க. மடுவில் டேஷ் மாடு குளித்தது. மடுவில்னா இப்போ நீர்நிலையில மாடு குளித்தது, அதான் வந்து கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி. சிலை சீலை ரிப்பீட்டடா கேட்டுனே இருந்திருக்காங்க. இறைவன் திருவுருவம் துணி. குறி நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடுன்னு தெரிவு செய்க. சிலை சீலை சிற்பம் துணி, அதேதான் சிற்பம் துணி. பாரி பரி, இங்க ஃபர்ஸ்ட் பாரி கொடுத்துருக்காங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க ஓகேவா. பாரி வந்து வள்ளல்ல ஒருத்தர், பரினாதான் குதிரை. தவறான இணை புகழ் திகழ் தவறு. களம் காலம் கரெக்டு. சுழல் சூழல் வளம் வாழ்வு கரெக்டு, இது வந்து தவறான இணை. அழி ஆழி அழித்தல் கடல், அழித்தல் ரப்பணுதல் இல்லை அழித்தல் டெஸ்ட்ராய் பண்றது அந்த மீனிங் கூட. ஆழினா கடல். மறி மாறி மறிந்து போதல் இரத்தல், இன்னொன்று மாறினா மழை. வலி வாலி காற்று கைப்படி உள்ள பெரிய பாத்திரம். மனம் மானம் உள்ளம் பெருமை கேடு, சரி நம்ம பார்த்தது தான். அன்பை கொடு கோடு போடாதே. ஓகே ஓகே, இது வந்து 85 பார்த்துருக்கோம். அது ஒரு 70 தான் வந்து நியூவாக இருக்கும், இதெல்லாம் ரிப்பீட்டடு தான் இருக்கும், பாதிக்கு பாதி ரிப்பீட்டடாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டாபிக் நம்ம வந்து குறில் நெல் வேறுபாடு யூனிட் 1ல இருக்கிறது வந்து கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் ஒரு டாபிக் பார்க்கலாம். இல்லை வேறு எக்ஸாம் கிட்ட வரதால வேற எப்படிலாம் நம்ம வந்து வீடியோஸ் கொண்டு போகலாம்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்ல சொன்னீங்கன்னா தான் எனக்கு தெரியும். இல்லை மேக்ஸ் எப்படி கொண்டு போகலாம் அதையும் வந்து சொல்லுங்க. Thank you. Already நம்ம வந்து எப்படி பண்ணுறோம் பிவைக்கு கொண்டு போயிட்டு இருக்கோம். மேக்ஸ் 1 by 1 இல்லை 10 சம்ஸ் டெய்லி 5 சம்ஸ்ன்னு கொண்டு போனால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா அதையும் வந்து சொல்லுங்கள். Thank you.